Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஆகாய விமானம் Aeroplane அதான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 1 போட்டுட்டோம். இப்போ பார்ட் 2 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 1ல் 6 மணி பூ தான். இந்த லைன் ஃபுல்லுமே 6 மணி பூ தான் போட்டோம். அதுக்கு 3 லைனில் 5 மணி பூலாம் வரும். இதில் 2 பூவில் வந்து ஒரு ஒரு கலர் வந்து வயலட் கலர் வச்சோம். இந்த சைடு அந்த சைடு. இந்த கடைசி பூ போடும்போது கீழே 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும், சைடு மணி சேர்க்கணும். 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ஒரு வயலட் கலர், ஒரு ஒயிட் கலர். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்புறம் ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு வயலட் கலர், 3 ஒயிட் கலர் கோக்கணும். இந்த நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற 2 மணிலையும் விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணியில் ஒயர் இருக்குது, 3 மணி கோக்கணும். இதுக்கப்புறம் 6 மணி பூவே தான் வரும். ஆனால் கலர் கொஞ்சம் மாற்றி மாற்றி போட வேண்டி வரும். அதை கவனமாக பார்த்து போடுங்க. இப்போது 2 மணி ஒயிட் கலர், 1 மணி வயலட் கலர், 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இந்த சைடு போட்ட மாதிரியே தான் இந்த சைடு போட்டிருக்கோம். தெரியுதான்னு பாருங்கள். இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி வயலட் கலர் கோக்கணும். 6 மணி பூ போட்டுட்டோம். இப்போ இந்த 6 மணியுமே வயலட் கலரில் வரும், பர்பிள் கலரில். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரு கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி ஒயிட் கலர் கோக்கணும். இதுக்கப்புறம் 1 2 3 4 பூ வந்து நாலாவது பூவில் 1 மணி இந்த வயலட் கலர் வைக்கணும். 3 பூ ஒயிட் கலர் போடுங்க. நாலாவது பூவில் கடைசியாக 1 மணி, 2 மணி ஒயிட் கலர் வச்சு 1 மணி இந்த வயலட் கலர் வைக்கணும். இந்த 4 பூவும் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. புரியும்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது 1 மணி இந்த வயலட் கலர் வைக்கணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ரைட் சைடு ஒயரை கீழே இந்த 3 மணியில் விட்டு எடுக்கணும். கீழே 2 மணி, இந்த சைடு மணி, அப்போ 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரெண்டாவது லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது, 4 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். ஒரு ஒயிட் கலர், ஒரு வயலட் கலர், 2 ஒயிட் கலர், 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி ஒயிட் கலர் கோக்கணும். மூணாவது மணியில் லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே பார்த்தே இப்படியே போடுங்க. ஒரு ஒயிட் கலர், ஒரு வயலட் கலர், ஒரு ஒயிட் கலர். கீழே வந்து 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ஒரு ஒயிட் கலர், ஒரு வயலட் கலர், ஒரு ஒயிட் கலர், 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும். ஒரு வயலட் கலர், 2 ஒயிட் கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு வயலட் கலர், 2 ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ஒயிட் கலர்லேயே இந்த 1 2 3 பூ போட்டுட்டு வாங்க. இந்த நாலாவது பூ போடும்போது ஒரு மணி இந்த வயலட் கலர் மணி வைக்கணும். நாங்கள் வந்து சொல்கிற இந்த 3 பூ போட்டுட்டு வாங்க. ஒயிட் கலரே தான் இந்த 3 பூவும். நல்லா கவனமாக பாருங்கள். இந்த 2 மணியில் ஒரு பூ, இந்த 2 மணியில் ஒரு பூ, இந்த 2 மணியில் ஒரு பூ. இந்த கடைசி பூ போடும்போது இந்த சைடு மணியை சேர்க்கணும். ஒரு ஒயிட் கலர், ஒரு வயலட் கலர் கோக்கணும். நாங்கள் வந்து சொல்கிற நீங்கள் இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க.
கடைசி பூ போடும்போது கீழே 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். 4 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர், ஒரு வயலட் கலர், 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ 2 லைன் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது, இங்கே 2 மணியில் ஒயர் இருக்குது பாருங்கள், அதே தான். இப்போ இந்த லைனை பார்த்தே நீங்கள் இப்படியே போட்டுகிட்டே வாங்க. அதுக்கடுத்து இந்த லைனை பார்த்து அப்படியே போட்டுகிட்டே வாங்க. மாற்றி மாற்றி இதே போல் தான் போடணும். இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி வயலட் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ஒயிட் கலரில் ஒரு பூ போடணும். மறுபடியும் 2 மணி ஒயிட் கலர், 1 மணி வயலட் கலர், அதுக்கப்புறம் 3 மணி வயலட் கலர் போடணும். இதை பார்த்தே அப்படியே இப்படியே போட்டுகிட்டே வாங்க. அதுக்கடுத்த லைனில் இதை பார்த்தே அப்படியே போட்டுகிட்டே வாங்க. லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ கீழே 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இதை பார்த்தே அப்படியே போடுங்க. 3 மணி ஒயிட் கலர், அப்புறம் கீழே 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். மேலே 2 மணி ஒயிட் கலர், ஒரு வயலட் கலர், அப்புறம் 3 மணி வயலட் கலர், அப்புறம் 3 மணி ஒயிட் கலர். இதை பார்த்தே அப்படியே இப்படி லைனாக போட்டுட்டு வாங்க. அதுக்கு அடுத்த லைனுக்கு இதை பார்த்தே அப்படியே போட்டுட்டு வாங்க. இதே போல் நீங்கள் இந்த பூ 6 மணி பூ வந்து இப்போ நம்ம ரெண்டாவது ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ரெண்டாவது தான் போட்டுட்ருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள், மொத்தம் வந்து நம்ம போடுறது வந்து 1 2 3 4 5 6 7 பூ போடணும். அதில் ரெண்டாவது தான் நம்ம போடுறோம். இன்னும் நீங்கள் 5 பூ போடணும். 5 பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் 3 பூ வந்து ஒயிட் கலர்லேயே போடணும். இந்த ரவுண்டு ஃபுல்லாக கலர்லாம் இல்லாமல் ஒயிட் கலர்லேயே இந்த 6 மணி பூ 3 லைன் போடணும். 3 லைன் இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி சொல்லிடுறேன்.
3 பூ 3 லைன் போடணும். இந்த மாதிரி ஒரு பீஸ் போட்டுட்டு வாங்க. 3 பூ 4 லைன் போடணும். இதில் 3 லைன் போடணும், இதில் 4 லைன் போடணும். இதில் பாருங்கள், 7 பூ வந்து 3 லைன் போடணும். 7 பூ 3 லைன் போடணும். இல்லை நீங்கள் இப்படி போட்டாலும் 3 பூவே போட்டாலும் 7 லைன் போடுங்க. இந்த 3 பீஸ் போடுறதுக்கு ஒயரோட அளவு சொல்லிடுறேன். இதுக்கு வந்து 1.25 எடுத்துக்கோங்க, இதுக்கு 1.75 எடுத்துக்கோங்க, இதுக்கு 2.75 எடுத்துக்கோங்க. இதுக்கு 2.75, இதுக்கு 1.75, இதுக்கு 1.25. இந்த மாதிரி இது 4 பீஸ் போடணும், இது 4 பீஸ் போடணும், இது 2 பீஸ் போடணும். இந்த மாதிரி போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.